வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு அடிப்படையான கேள்வி. அதாவது நிறைய பேர் வந்து weight குறைக்கிறதுக்கு பாடுபடுறாங்க, இதெல்லாம் ஓகே. ஆனால் எவ்வளோ weight இருக்கணும், இப்போ ஒரு உயரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ weight இருக்கணும் அப்படின்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு அடிப்படையான கேள்வி. அது நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, அதில் தவறான சில மெத்தட்ஸ் இருக்குது. சரியான முறையில் எப்படி நாம் கணக்கு போடுறது, ஒரு ஆரோக்கியமான ஒரு இந்த உயரத்துக்கு எவ்வளோ எடைன்னு எப்படி கணக்கு போடுறது பார்த்துருவாங்க. நம்ம ஊரில் சயின்டிஃபிக்காக மெத்தடு கால்குலேட் பண்ணுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறது விடுங்க. பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா நிறைய ஒரு லோக்கல் மெத்தட் வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிறைய என்ன சைஸில் ட்ரெஸ் வச்சுருக்காங்களோ அது ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு weight வந்துட்டால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. சரி, இந்த ட்ரெஸ்லாம் இந்த சைஸில் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் பற்றிட்டா போதும்ப்பா, இல்லாட்டி மறுபடியும் போய் புதுசாக துணி எடுக்கணும், டெய்லர்கிட்ட ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அப்படி சிலர் யோசிப்பாங்க. அப்புறம் சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக அவங்களே ஒரு நம்பர் வச்சுருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க நாங்கள் சொல்லுவோம் அது மாதிரி இவங்க இவ்வளோ ஹைட் இருக்கீங்க, இப்படி இப்படி இருக்குது, BMI அதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். அவங்க சரி எனக்கு ஒரு தோராயமாக ஒரு 65 வந்துட்டால் போதும் சார் அப்படிம்பாங்க. அது என்னங்க 65ன்னா அவங்களுக்கு ஏதோ அந்த நம்பர் பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி ஒரு 65 அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள், சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. இப்போ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் ஒரு 100 கிலோ இருப்பாங்க, அவங்க வந்து ஒரு 70 கிலோ நீங்கள் வரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்லாம் சொல்லியிருப்போம். ஸோ குறைச்சிட்ருப்பாங்க, ஒரு 7-8 கிலோ குறைஞ்சிருப்பாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, சார் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே நீங்கள் பயங்கரமாக குறைஞ்சிட்டிங்கன்னு சொல்லிட்டாங்க, இதுதான் சார் கரெக்ட் வெயிட்னு சொல்லிட்டாங்க, அதனால் எனக்கு இதோட 92ஓட நிறுத்திக்கிறேன் சார், சுகர் ஒரு பக்கம் இருந்தால் இருந்துட்டு போகுது, இதுதான் சார் எங்கள் சொந்தக்காரங்க சொல்படி நான் வந்து கேட்கணும் அப்படின்ட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பல பேர் வந்து அவங்க எவ்வளோ எடை இருக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிற மெத்தடு இதுதான். சரி, இப்போ நம்ம அறிவியல் பூர்வமான மெத்தட்ஸுக்கு வருவோம். எளிதாக எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான மெத்தட் இருக்குங்க. அதாவது உங்கள் உயரத்தை நீங்கள் சென்டிமீட்டரில் அளந்துக்கிறீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் 170 சென்டிமீட்டர் இருக்கீங்க அப்படின்னா அதில் 100 கழிக்கிறீங்க, 170 மைனஸ் 100 அப்படின்னா வந்து 70ங்கிற நம்பர் வருதா? ஸோ உங்களுக்கு ஒரு 70 கிலோ அப்படிங்கிறது ஓரளவுக்கு இது ஒரு தோராயமான ஒரு சரியான எடை. இது வந்து ஒரு ரஃப் கால்குலேஷன், அவ்வளோதான். சரிங்களா? இது வந்து ரொம்ப பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. சரி, இதுக்கு அடுத்தது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா BMI. இது நீங்கள் நிறைய டைம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நிறைய இந்த பவுடர் விற்கிறவங்களாம் ரோட்லேயே வந்து ஒரு தராசு ஒரு இதெல்லாம் வச்சுக்கிட்டு உங்கள் BMIயை பார்த்து விட்டீர்களா அப்படிங்கிற மாதிரிலாம் விளம்பரம்லாம் போடுறாங்க. அதை வச்சு கால்குலேட் பண்ணிட்டு இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயமுறுத்துறாங்க. ஸோ உங்கள் BMIனா என்னதுங்க? அதாவது body mass index அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வெயிட்டுக்கும் நம்ம உயரத்துக்கும் ஒரு index. So weight by height square அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? உங்கள் வெயிட்டை கிலோகிராமில் எடுத்துகிட்டு ஹைட்டை வந்து நீங்கள் மீட்டர்ஸில் எடுத்துட்டிங்கன்னா weight by height square calculate பண்ணிங்கன்னா ஒரு நம்பர் வரும், அதுதான் BMI. So இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 25 வரைக்கும் நார்மலு, 25லேருந்து 30க்கு மேலே இருந்தால் ஓவர் வெயிட்டுன்னு சொல்லுவாங்க, 30க்கு மேலே இருந்தால் obesity அப்படிங்கிற கேட்டகரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ 25க்குள்ளே BMI இருக்கிற மாதிரியான ஒரு weight வந்துட்டால் போதுமானது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 25 BMIங்கிறது கிட்டத்தட்ட தோராயமாக நான் அந்த ஹைட்டு மைனஸ் ஒரு 100 அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, சென்டிமீட்டரில் அளந்து. ஸோ அதுக்கு கிட்டத்தட்ட இந்த BMI படி கால்குலேட் பண்ணுறது ஓரளவுக்கு வந்து ஒத்து போகுங்க. ஸோ இது ரெண்டுமே ஓரளவுக்கு மேட்ச் ஆகிக்கும். ஆனால் இதில் இருக்கிற சட்ட சிக்கல்களை பற்றி கொஞ்சம் விவரமாக பார்ப்போம். அதாவது நம்ம ஊரில் வந்து சில அடிப்படை பிரச்சனைகள் இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த BMI படி கால்குலேட் பண்ணுற weight படி நம்ம இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெட்டபாலிக் சிண்ட்ரோம், இன்சுலின் எதிர்ப்பு தன்மை, சர்க்கரை நோய் வரும் தன்மை, fatty லிவர், பெண்களுக்கு PCOD, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது உண்டு. அதிக ட்ரைகிளிசரைடு அந்த மாதிரிலாம். அவன் நிறைய பேர் கேட்பாங்க, டாக்டர் நீங்கள் சொன்ன மாதிரி 170 170 தானே இருக்கேன், அல்லது இந்த BMI படி கால்குலேட் பண்ணி பார்த்தா என்னோடய BMI 24.5 இவ்வளோ தானே வருது, ஆனாலும் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக நிறைய பிரச்சனை எல்லாம் பிளட்டில் இருக்கே, அப்புறம் எனக்கு எப்படி இது மாதிரி வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்ம சில கான்செப்ட்ஸை தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடி வெயிட்டுன்னு சொல்லுவோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா weight அதிகமாக இருந்தாவே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏங்க நீங்கள் கொஞ்சம் இவ்வளோ குறைக்கணும்னா எனக்கெல்லாங்க போன் weight அதிகம் அப்படிம்பாங்க, தலக்கணம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி ஹெட் weight அப்படிங்கிற மாதிரி போன் weight அதிகம் அப்படிம்பாங்க. ஸோ அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. போன் weight வந்து ஓரளவுக்கு சரிங்களா, ஒரு ஹைட்டு இருக்கிற ஒரு நபர்கள் கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான போன் weight தான் இருக்கும். அன்லஸ் அவங்களுக்கு ஏதாவது பயங்கரமான போன் வீக்னஸ், ஆஸ்டியோபொரோசிஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் ஒழிய, சரிங்களா, போன் weight வந்து ஒரு ஹைட் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஸோ ஒருத்தர் weight அதிகமாக இருந்தாருன்னா போன் weight அதிகம் அப்படின்னு யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதெல்லாம் ஸ்டாண்டர்டு தான். நம்ம உறுப்புகளோட வெயிட்லாம் ஓரளவுக்கு ஒரு ஹைட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ weight வந்து எதில் டிஃபர் ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு மசிலோட மாசு, கொழுப்போட மாசு, இதுதான் வந்து டிஃபர் ஆகும். ஸோ இப்போ நான் ரெண்டு படம் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இவரும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர weight அதிகமாக தெரிகிறாரு, இவரும் வந்து பார்த்திங்கன்னா weight அதிகமாக தெரிகிறாரு. ஆனால் நீங்கள் யாரை உடல் பருமன் அப்படின்னு சொல்லுவீங்க? ஸோ இந்த நபர் ஒன்றை தானே சொல்லுவீங்க. ஏன்? இவர் உடம்புல பார்த்தா கொழுப்பு கொழுப்பாக அப்படியே தெரியுது. ஸோ நம்ம அதிக weight அப்படின்னு நம்ம ஆக்சுவலாக மீன் பண்ணுறது அதிக கொழுப்பு, சரிங்களா. ஈவன் நீங்கள் Harrison text book of medicine அப்படின்னு இருக்குது, அதில் வந்து ஒபிசிட்டியை ரொம்ப சிம்பிளாக டிஃபைன் பண்ணுறாங்க. obesity அப்படின்னா எக்ஸஸ் அடிப்போஸ் டிஷ்யூ மாஸ், அவ்வளோதான். அதிக கொழுப்பு இருந்தால், இது அதிக weight கூட இல்லைங்க, அதிக கொழுப்பு இருக்கிறது தான் உடல் பருமன். இதே ஒருத்தர் பயங்கரமாக exercise பண்ணி பாடி பில்டிங் பண்ணி அப்படியே அர்னால்டு மாதிரி இருக்கார், பயங்கர மசில்ஸாக இருக்குது, அவர் ஓவர் வெயிட்டாக இருக்கார், இவரை நீங்கள் உடல் பருமனாக இருக்காருன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். ஸோ ஓவர் weight அப்படிங்கிறது உடல் பருமன் அப்படிங்கிறது அதிக கொழுப்பு அப்படிங்கிறது தான் கொஞ்சம், மற்றபடி போன் weight அதிகம் அப்படின்லாம் ஒரு கான்செப்ட்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது பார்ப்போம். ஸோ அதுக்கு வந்து நம்ம இன்னும் சில ஆழமாக சில கான்செப்ட்ஸ் போகணும். என்ன அப்படின்னா வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா. நம்ம இடுப்பு சுற்றளவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயிற்று சுற்றளவு. ஸோ வயிற்று சுற்றளவு வேஸ்ட்டுன்னு சொல்லுவோம், இடுப்பு வந்து ஹிப்பு. இது ரெண்டையும் டிவைட் பண்ணி ஒரு நம்பர் வரும். இந்த ரெண்டு நம்பரையும் நாம் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஆண்களுக்கு வந்து 0.9க்கு கீழே இருக்கணும், பெண்களுக்கு 0.85க்கு கீழே இருக்கணும். ஏன் இது எதை குறிக்குது அப்படின்னா விசரல் fat அப்படிங்கிறது குறிக்குது. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எங்கள் இதெல்லாம் எங்கள் பாட்டிலாம் நல்லா கொழுகொழுன்னு இருப்பாங்க சார், 80 கிலோ இருப்பாங்க, அவங்களாம் 90 வயசு வரைக்கும் இருந்தாங்க சார் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு உடலில் கொழுப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா கை, தொடை இந்த பகுதியிலலாம் கொழுப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் மெயினாக வயிற்று பகுதி, அந்த வயிற்று உறுப்புகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளேயும் வெளியும் அந்த விசரான்னு சொல்லுவோம், அந்த பகுதியில் கொழுப்பு பெருசாக இருக்காது. பெண்களுக்கு நம்ம ஊரில் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொழுப்பு விகிதம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு ஆக்சுவலாக ஹார்ட் அட்டாக்கோ சுகரோ ஒன்றும் வராது. சரிங்களா? இவங்களாம் ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க. 90 வயசு 100 வயசு நல்லா இருப்பாங்க. சரிங்களா? ஆனால் பிரச்சனை எப்போ அப்படின்னா வயிற்று பகுதியில் கொழுப்பு அதிகமாக சேரதான் பிரச்சனை. அதனால தான் இங்கே வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோ அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இதே மாதிரி இன்னும் ஒரு படி மேலே போனால் பாடி fat பர்சன்டேஜ் அப்படின்னு கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய மிஷின்ஸ் இருக்குங்க. சரிங்களா? உங்களுக்கு சிம்பிளாக நிறைய இந்த கம்பெனிஸ் எல்லாம் கிடைக்குது. சரிங்களா? ஒரு 2500 3000 ரூபா போட்டால் இந்த அமேசானில் அந்த மாதிரியெல்லாம் கிடைக்குது. இந்த மிஷினில் ஏறி நம்ம நின்னோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்டில் மாதிரி இருக்கும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா அதிலே கொஞ்சம் எலக்ட்ரோட்ஸ் மாதிரி இருக்கும். அதில் ஏறி நின்னா பாடி fat பர்சன்டேஜ் இவ்வளோ, மசில் மாஸ் இவ்வளோ, அப்புறம் அதுலேயும் விசரல் fat, நம்ம வயிற்று பகுதியில் இருக்கிற fat இவ்வளோ அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஸோ இதை நம்ம டார்கெட் பண்ணி நம்ம அந்த பாடி fat பர்சன்டேஜ் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளே வந்தால் தான் நம்ம இன்னும் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ரெண்டு படங்கள் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு நபர்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நபர் 1 வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபிட்டாக இருக்கார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நபர் 2 weight நார்மலாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் வயிற்று பகுதியில் கொழுப்பு அதிகமாக இருக்குது. இதை வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா விசரல் fat அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவருக்கு தான் உங்களுக்கு நார்மல் weight இருந்தாலும் உங்களுக்கு சர்க்கரை அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் நம்ம weight ஏதோ BMI இந்த 100 இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணால் மட்டும் பத்தாது. உடல் கொழுப்பு விகிதமும் நமக்கு இந்த விசரல் fat அப்படிங்கிறதோட விகிதமும் மிகவும் கம்மியாக இருக்கணும். இந்த மாதிரி மிஷினில் வர வேல்யூவை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஆண்களுக்கு ஒரு 20% கீழே பாடி fat பர்சன்டேஜ் இருக்கிறது ஓரளவுக்கு ஆரோக்கியமானது. 15% இருந்தால் நல்லா ஃபிட்டான பர்சன் அர்த்தம். அதுக்கு கீழெல்லாம் வந்து பாடி பில்டர்ஸு போனால் போதும். பெண்களுக்கு ஒரு 25% கீழே பாடி fat பர்சன்டேஜ் இருந்தாவே ஓரளவுக்கு ஆரோக்கியமான நம்பர் அப்படின்னு தான் அர்த்தம். 30% இருந்தால் கூட ஓரளவுக்கு ஓகே தான். சரிங்களா? ஸோ இது மாதிரி இதெல்லாம் வந்து மிஷின்லாம் வாங்க முடியாது டாக்டர், சிம்பிளாக ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு பாடி fat பர்சன்டேஜ் சார்ட் அப்படின்னு இருக்குங்க. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ 5%னா இப்படி, 10% பாடி ஃபேட்னா இப்படி உருவம் இருக்கும் தோற்றம், 15%னா இப்படி, 20% அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் பார்த்து உங்கள் கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு எப்படி நாம் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ஓரளவுக்கு ஓகே, நம்ம இந்த பாடி fat வந்து நமக்கு எவ்வளோ பர்சன்டேஜுங்கிறது தோராயமாக கால்குலேட் பண்ண முடியும். ஸோ அப்புறம் இந்த BMI நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். இப்போ அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்திய சில ஆராய்ச்சிகளில் இந்த BMI படி கால்குலேட் பண்ணி சொல்கிற வெயிட்டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தவறானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெல்லியில் ஒரு முக்கியமான ஆராய்ச்சி பண்ணி ஒரு முக்கியமான ஒரு பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பிரிட்ஜோட ஒரு ஜேர்னலில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் உங்களுக்கு ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வந்து தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 25 தான் நார்மல் BMIன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் BMI வந்து 21.5 அந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த டயபெட்டிஸ் வர விகிதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மற்ற இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம் இந்த நோய்கள் வர விகிதம் வந்து இந்தியர்களுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம இந்தியர்களையும் அப்புறம் ஆப்பிரிக்கர்கள், அமெரிக்கர்கள், காக்கேஷன்ஸ்னு சொல்லுவோம், அப்புறம் இந்த வெஸ்டர்ன் யூரோப், இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆப்பிரிக்கர்களுக்கும் அப்புறம் இந்த காக்கேஷன்ஸ் இந்த மேலை நாட்டவர்களுக்கும் இயற்கையாகவே மசில் மாஸ் அதிகம். ஸோ அவங்க வந்து weight அதிகமாக இருந்தாலும் அவங்களுக்கு இயற்கையாகவே மசில் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நார்மல் வெயிட்லேயே நமக்கு மசில் கம்மி, fat தான் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்கள விடவே நாம் கொஞ்சம் நல்லாவே ஒல்லியாக இருந்தால் தான் நம்மளுடைய உடல் வாகுக்கு கரெக்டு. ஸோ அவங்களோட BMI 25ங்கிற ஸ்டாண்டர்டே நமக்கு வந்து ஒத்து வராது. நமக்கு BMI வந்து ஆல்மோஸ்ட் முன்னாடி 23ன்னு இப்போ கிட்டத்தட்ட இந்தியர்களுக்கு ரிவைஸ் பண்ணிட்டாங்க, 23 தான் நார்மல்னு. ஆனால் இப்போ 23ஏ பத்தாது, 21.5 BMI இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னங்க, சிம்பிளாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறேன். 170 சென்டிமீட்டர் இருக்கிற நபர் 170 மைனஸ் 100ன்னு கால்குலேட் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க? 70 கிலோ இருந்தால் நார்மல்னு நினச்சிப்பீங்க. இதே நான் BMI calculation படி 25 BMI normal அப்படின்னு வச்சுக்கிட்டா அது எவ்வளோ வருதுன்னா 25 BMI 170 centimetre இருக்குன்னா 72 கிலோ இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து இது ஓகே அப்படின்னு வந்து வருது. இதே நான் இன்னொரு ஆராய்ச்சி சொன்னேன் இல்லைங்களா, அந்த கேம்பிரிட்ஜ் ஆராய்ச்சி, அதுபடி பார்த்தோம்னா 21.5 BMI இருந்தால் தான் ஆரோக்கியம்னு சொல்கிறாங்க, எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லை ஓரளவுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா 170 சென்டிமீட்டர் இருக்கிற ஒரு நபர் வெறும் 62 கிலோ இருந்தால் தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். ஸோ இந்த அளவுக்கு நாம் வந்து கச்சிதமாக வச்சுக்கணும். இல்லை ஈவன் எடை நீங்கள் கொஞ்சம் ஒரு 5 கிலோ 6 கிலோ ஒரு 67 68 கிலோ இருக்கீங்க இதே உயரத்துக்கு அப்படின்னா கூட நீங்கள் வந்து மஸ்குலராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இந்த muscles ஓட பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குன்னா அது ஓகே, அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் muscles லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம ஊரில் இப்போ கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறது தான் இப்போ கொஞ்சம் ஓகேவாக தோணுது. இல்லாட்டி கொஞ்சம் பிரச்சனை தான். அதுவும் இடுப்பு சுற்றளவு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஈவன் நார்மல் weight இருந்தாலும் பிரச்சனை தான். ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வெறும் சிம்பிளாக 170 மைனஸ் 100, உங்கள் உயரத்தை 100 மைனஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து சரியான எடை வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. இத்தனையும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டா தான் நம்ம உயரத்துக்கு சரியான எடை எப்படி அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியும். உடல் எடை எப்படி குறைப்பது அப்படிங்கிற தகவலுக்கு ஏற்கனவே நான் உடல் பருமன் பற்றிய என்னுடைய காணொலிகள், அந்த சீரியஸ், அந்த பிளேலிஸ்ட், அந்த லிங்க் அதெல்லாம் அட்டாச் பண்ணுறேன். அதை போய் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நிறைய விவரங்கள் தெரிய வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.